வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்களுக்கு ஒரு செய்தி இருக்கிறது. 11 11 தேவதைகளும் உங்களுக்கு ஒரு செய்தி கொடுக்க இருக்கிறாங்க. 1 2 இருக்கிறது. உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான செய்தி எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு செய்தி இருக்கிறது. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோடு 11 11 தேவதைகளும் உங்களுக்கு ஒரு செய்தி இங்கே சொல்ல இருக்கிறாங்க. அவங்கள நம்ம கடைசியாக பார்க்கலாம். அவசரப்பட்டு வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. பொதுவான வாசிப்பு குரூப் 1 ஞாபகத்தில் இருக்கட்டும். இங்கே ஒரு சிக்னிஃபிகேட் செய்தியும் உங்களுக்கு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1க்கு உங்களுக்கு வந்திருக்கிறது லெமன் பாம். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அட்ராக்ஷன், ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் சக்ஸஸ். அட்ராக்ஷன்னா வசீகரப்படுத்துறது, ரொம்ப ஆரோக்கியமானதாகத்தான் சொல்கிறாங்க. உங்களை அழகுபடுத்திக்கிறது, எளிமையாக உடுத்தினாலும் அழகாக இருக்கிறது, தேவையான அழகு பொருள்கள் அந்த மாதிரிலாம் வாங்குறது, உடற்பயிற்சி செய்கிறது, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது, டயட், சாப்பாடு அப்படின்னு ஏதோ உங்களையே நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு வரீங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லும் பொழுது புதிய நபர்கள், நல்ல நட்பு அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. புதிய நபர்களை சந்திக்கிறது, நல்ல நட்புகள் ஏற்பட இருக்கிறது. சக்ஸஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது வெற்றிகள், என்ன அந்த வெற்றி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 11 11 உங்களுக்கு ஒரு செய்தி இருக்கிறது. குரூப் 1 என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1க்கு ஒரு செய்தி இருக்கிறது. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத டெரோ மூலியமாக பார்க்கலாம். 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க. அந்த முதல் செய்தி பேஜ் ஆஃப் கப்ஸ். வாவ்! இரண்டாவது செய்தியும் த நைட் ஆஃப் வான்ஸ். அதே தான் குரூப் 1க்கு வந்து உங்களை நோக்கி யாராவது ஒருத்தவங்க வராங்க. பொண்ணு பார்க்க, மாப்பிள்ளை பார்க்க, அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க வராங்க போல இருக்கு. அதே மாதிரி நீங்களும் ஆமாங்க நான் திருமணத்துக்கு இப்போ தயாராகத்தான் இருக்கேன், வீட்லேயும் பேச்சு போயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாப்பிள்ளையோ நல்ல ஒரு பொண்ணு இந்த மாதிரி வரன்கள் உங்களை நோக்கி வருகிறது. எதிர்பாராத நேரத்தில் ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு செய்தி வந்து அடையுது. ஒருவேளை அந்த செய்தி தான் அந்த சக்சஸ் அப்படிங்கிறது. இந்த பேஜ் ஆஃப் கப்ஸை மட்டும் நம்ம என்னன்னு பார்த்துடலாம். குரூப் 1க்கு பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. நல்ல ஒரு நேரத்தில் நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு அமைய இருக்கிறது. என்ன அந்த நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 ஆஃப் பென்டகிள்ஸ், அதே தான் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வர இருக்கிறது. புதிய ப்ரொஜெக்ட்ஸ், புதிய வாய்ப்புகள், மற்றவர்களோடு சேர்ந்து நீயும் இந்த ப்ரொஜெக்டில் ஈடுபட போற, இதனால உனக்கு சம்பள உயர்வு ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லை, நீ வந்து இந்த இடத்துல நிரூபிச்சு காட்டு, உன்னுடைய திறமைகளை நிரூபிச்சு காட்டக்கூடிய ஒரு நல்ல நேரம் இது அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வருது. நல்ல செய்திகளும் வருது. அதோடு இவர்கள் இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதே தாங்க, திருமணத்துக்கு தயாராக இருக்கிறது, நல்ல மாப்பிள்ளை, நல்ல வரன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. நம்ம இன்னும் செய்திகளை எடுக்கிறோம். உங்களுக்கு ஒரு செய்தி இருக்கிறது. லெமன் பாம் வந்திருக்கிறாங்க. அட்ராக்ஷன், ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் சக்சஸ். வேறு என்ன செய்திகள் உங்களுக்கு சொல்றாங்க அப்படி இவங்க இருவருமே வராங்க. நம்ம இவர்கள் இருவரையும் பார்க்கலாம். அதே தான், கண்டிப்பாக ஏதோ ஒரு புதிய விஷயம் உங்களுக்கு பிறக்க இருக்கிறது. அது வெற்றியை தரக்கூடியதாகவும் இருக்கு.
இது வரைக்கும் நிறைய சவால்கள் இருந்திருக்கலாம், நிறைய போட்டி பொறாமைகள் உங்களை சுற்றி இருந்திருக்கலாம். பட் இது எல்லாமே நீங்கள் உடைக்கப்படுது அப்படிங்கிறது. ஏன்னா அது Empress and Page of Cups, புதிய வாய்ப்புகள், புதிய புதிய விஷயங்கள் வர இருக்குது. நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லையா, புதிய நபர்கள், நட்புகள் ஏற்பட இருக்கிறது. அண்ட் அட்ராக்ஷன் அண்ட் the எம்ப்ரஸும் வைத்து பார்க்கும் பொழுது நீங்களே உங்களை அழகுபடுத்திக்கிறீங்க. இப்போ நீங்கள் ரொம்ப அழகாக இருப்பீங்க. உங்களை வந்து நிறையா ஆடைகள் வாங்குறது, அழகு பொருள்கள் வாங்குறது, உடற்பயிற்சி, டயட்டு, நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக குறிப்பிட்டவர்களுக்கு நல்ல வரன்கள், மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறாங்க, நல்லபடியாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து அடையும். இது வரைக்கும் சவாலாக இருந்தது பணம் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ அது எல்லாமே இப்போ உடைத்து எரியப்படுகிறது அப்படிங்கிறது தான். எல்லாமே உடஞ்சி போக போகுது. அந்த சவால்கள் எல்லாமே வந்து இப்பொழுது உடஞ்சிரும். அதெல்லாம் வந்து பெருசாக உங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்காது அப்படிங்கிறத தான் இங்கேயும் சொல்கிறாங்க. கடைசியாக குரூப் 1க்கு என்ன அறிவுரை சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இங்கே என்ன அறிவுரை சொல்கிறாங்க குரூப் 1க்கு? அதே தான் சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ், குடுக்கல் வாங்குறது. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறீங்க, டௌரி ஏதாவது கேட்குறாங்கன்னா கவனம். அதே மாதிரி ஏதாவது ஒரு சேவை செய்கிறீங்க, மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறது ஒரு நல்ல நேரமாக இருக்குது, நல்ல காலமாக இருக்குது. ஒரு சில பேர் வேண்டுதல் கூட வச்சுருப்பீங்க. நான் வேண்டிக்கிட்டேன், நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு நடந்ததுன்னா எனக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும், எனக்கு நல்லபடியாக உத்தியோகம் கிடைக்கணும், அந்த மாதிரியான ஒரு விஷயமும் இங்கே சொல்லப்படுது சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ். ஸோ அதே தான் நல்ல சேவை, புண்ணிய தர்மங்கள் செய்கிறது. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறாங்க அப்படின்னாலும் இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸும் வந்து டௌரி சம்மந்தமான விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். ரொம்ப கவனம். சரிங்க. கடைசியாக 11 11 தேவதைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்திகள் என்ன? 11 11 தேவதைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறதுல இங்கே இருக்கு. இங்கே வந்து உங்களுக்கு Starling, new is the time to get out, மன்னிக்கணும், now is the time to get out into the world and connect in authentic ways. இதுதான் சரியான நேரம். வந்து இது உனக்கு தேவையான ஒரு இதில் வந்து நீ போய் கனெக்ட் ஆகிறது, உன்னோட திறமைகளை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. 11 11 தேவதைகள். வாழ்த்துக்கள் குரூப் 1. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம். இது Govin Blue Tarot. Group 2 தேர்ந்தெடுத்தவர்கள் 11 11 தேவதைகள் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு செய்தி இருக்கிறது. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறதுல இங்க ஒரு சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் இருக்கிறாங்க, நம்ம பார்க்க போறோம். அதோடு இது ஒரு பொதுவான வாசிப்பு, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சார், இந்த சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் என்ன சொல்றாங்க குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள்? அடேங்கப்பா, marriage, dream work and sunny days ahead. Group 1க்கும் வந்து திருமணம் சம்பந்தமான விஷயமும் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் குரூப் 1உம் நீங்கள் பார்க்கலாம். என்னன்னு தெரியல, குரூப் 1க்கும் கல்யாண செய்தி வந்திருக்கு, அதுவும் குரூப் 2க்கு ஆரக்கல்லே கல்யாணம் செய்தி வந்திருக்கு, மேரேஜ்.
கனவு வேலை, என்னுடைய கனவு இது, சனி டேஸ் அஹெட், இனிமேல் என்னுடைய காலம் நல்ல காலம் தான், இனிமேல் என்னுடைய காலம் வந்து நேர்மறையான காலம் தான் அப்படிங்கிறது. மேரேஜ் வந்து கல்யாணம் மட்டும் இல்லைங்க, சில விஷயங்கள் கைகூடி வரக்கூடியது, ஊர் விட்டு ஊர் போகிறது, விசாவுக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல செய்திகள் உங்களுக்கு வர இருக்கிறது. அதோடு இது என்னுடைய கனவு, நான் அந்த ஊருக்கு போகணும், என்னுடைய கனவு, என்னுடைய ஆசைகள்லாம் நிறைவேறுறது, அந்த மாதிரியான ஒரு நல்ல செய்தியை தான் கொடுத்துருக்குறாங்க. 11 11 தேவதைகள் குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க வந்து marriage dream work sunny days ahead அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. வேறு என்ன இவர்களுக்கு செய்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 முதல் செய்தியே உங்களுக்கு குவீன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. இரண்டாவது, வாவ், என்ன சொல்றது, குரூப் 2 கண்டிப்பாக குவீன் ஆஃப் வான்ஸ்னு சொல்லும் பொழுது அதே தான் உங்களை வந்து என்னது அதாவதுங்க குரூப் 2 நான் உண்மையை சொல்லிடுறேன், குரூப் 1உம் அதே மாதிரியான செய்தி தான், குரூப் 2க்கும் அதே மாதிரியான செய்தி தான். என்ன சொல்றது, உங்க முன்னுக்கு தான் நான் ஷஃபிள் பண்ணி எடுத்தது இந்த கார்ட்ஸ் எல்லாம். அதே மாதிரி குவீன் ஆஃப் வான்ஸை வைத்து பார்க்கும்பொழுது நீங்க வந்து உங்களை ரொம்ப அழகுபடுத்திக்கிறீங்க. வந்து உங்களை வந்து பொண்ணு பார்க்க வராங்க போல இருக்கு, அவங்கள வந்து மாப்பிள்ளை பார்க்க வராங்க, அல்லது உங்களுக்கு யாரையாவது பிடிக்குது, நீங்க யாரையாவது விரும்புறீங்க அப்படின்னாலும் இதை நீங்க வந்து வீட்டுல சொல்ல போறீங்க அப்படிங்கிறது. வீட்டுல சொல்லும் பொழுது பெரியவர்களுடைய தடைகள் ஏதேனும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அண்ணன் அக்கா யாராவது இருக்கிறாங்க, அம்மா அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்து தடை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார் அந்த பையன் அல்லது யார் அந்த பொண்ணு, நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் தடை பண்ணலாம். அதே மாதிரி வீட்டுல அவர்கள் உங்களுக்காகவே வேறு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அது உங்களுக்கு கூட தெரியாது போல இருக்கு. அப்ப இது எல்லாமே வந்து ஒரு கிளாஷ், ஏதாவது இது எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு மாதிரியான மோதல் மாதிரி வந்து ஒரு நாள் அமையும். நான் உனக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்ன நீ ஒருத்தனை விரும்புறேங்கிற, நீ ஒரு பொண்ணை விரும்புறேங்கிற, அந்த மாதிரியான ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்துருக்குறாங்க. வேறு என்ன செய்திகள் சொல்றாங்க குரூப் 2க்கு? உங்களுக்கு ஒரு செய்தி இருக்கு. 11 11 தேவதைகள். வேறு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே தான் பேஜ் ஆஃப் வான்ஸ். நீங்க ரொம்ப கவனமாக இருங்க குரூப் 2, குரூப் 2. அதே தான், நீங்க ஏற்கனவே ஒரு பொண்ணை விரும்புறீங்க, ஒரு பையனை விரும்புறீங்க, அல்லது உங்க வீட்டுல பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறாங்க அப்படின்னாலும் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த நீங்க விரும்புற அந்த பொண்ணு பையன் முதல்ல உங்களை உண்மையாக விரும்புறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி ஒன்று. இரண்டாவது, உங்க வீட்டுல பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறாங்க அப்படின்னாலும் அந்த பொண்ணுக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் வேறு ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா அப்படிங்கிறத தீர விசாரிச்சுட்டு திருமணம் பண்றது, திருமணத்துக்கு சரி சொல்றது ரொம்ப நல்லது.
விசாவுக்கு அப்ளை பண்ணுறீங்க, வேறு ஊருக்கு ஏதாவது போகிறீங்க, நல்ல ஒரு விஷயம்தான், நல்ல ஒரு ஐடியாஸ் வருது, நல்ல நல்ல புதிய விஷயங்கள் எல்லாமே வருது. ஆனால் அதில் ஏதோ ஒரு விஷயம் மறைக்கப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதனால் பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். அதே தான் பாருங்கள், ஹெர்மிட். அப்போ ஏதோ ஒரு விஷயம் மறைக்கப்பட்டிருக்கு, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. தீர விசாரிங்க. விசாவாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், வேறு ஒரு ஊருக்கு நீங்கள் செட்டில் பண்ண போகிறீங்க, அது உங்களுடைய ஆசைகள் அதே தான் நிறைவேறுவதாக இருக்கட்டும், தீர விசாரிப்பது நல்லது. ஆனால் வரும்பொழுது ரொம்ப அமோகமாக இருக்கும். நல்லபடியாக ஒரு செய்தி வந்திருக்கு, நமக்கு நல்ல விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. சரி, வேறு என்ன செய்திகள் குரூப் 2க்கு 11 11 தேவதைகள் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, கடைசியாக அதே தான் பாருங்களேன், சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஊர் விட்டு ஊர் போகிறீங்க, கடல் தாண்டி போகிறீங்க, விசாவுக்கு அப்ளை பண்ணுறீங்க, எல்லாமே நல்லா இருக்கு. சுமூகமாகவே சில விஷயங்கள் அமைய இருக்கிறது. உறவுன்னு வரும்பொழுது தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ்னு சொல்லும் பொழுது ரெண்டுமே வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம் இப்போதைக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய கனவு, ட்ரீம் ஒர்க், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவை நோக்கி நீங்கள் போகிறீங்கன்னா ரொம்ப அமைதியாக ஊர் விட்டு ஊர் போகிறது, கடல் தாண்டி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க இருக்கிறது. அதனால தான் நான் சொன்னேன், எந்த ஒரு திருமணமாக இருக்கட்டும், காதல் கல்யாணமாக இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக நீங்கள் தீர விசாரித்து பண்ணுறது நல்லது. விசா சம்மந்தமான விஷயங்கள், ஊர் விட்டு ஊர் போகிறது, வெளியூரில் போய் தங்குறது, உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவது, இது எல்லாமே வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணுறது ரொம்ப நல்லது. குரூப் 2. அதோடு கடைசியாக இந்த 11 11 தேவதைகள் உங்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 11 11 தேவதைகள் உங்களுக்கு வேறு என்ன செய்தி? வாவ், மிகவும் அழகாக இருக்கு இல்லையா இவங்க பார்க்கறதுக்கு. என்ன சொல்கிறாங்க? பேரட் வந்திருக்கு. Let go of others thoughts and opinion. பாருங்க, மற்றவர்களுடைய எண்ணங்களோ ஒப்பீனியனோ அதை விட்டுரு. It is time to embrace who you really are. நீ யார் என்பதை நீ அணைப்பதற்கு தயாராக இரு. ஆனால் hug yourself, embrace your அதேதான், நீ யார் என்பதை நீ எம்ப்ரேஸ் பண்ணு. மற்றவர்களோட ஒப்பீனியனு, மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெருசுப்படுத்தாத. அதனால தான் வந்து தடைகள் ஏற்படுது, பெரியவர்களுடைய தடைகள் ஏற்படுது. அதனால அவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க அதை சொல்கிறாங்கன்னு பெருசாக கேட்டுக்கிட்டு இது பண்ணாத, கொஞ்சம் கவனமாக தீர விசாரித்து செயல்படு அப்படிங்கிறது தான் இங்கே 11 11 தேவதைகள் சொல்லியிருக்கிறாங்க. குரூப் 2 வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். குரூப் 2 நன்றி.